வானிலையில் சில அதிரடி மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த 3 முதல் 4 நாட்களாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில மாவட்டத்தில் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டத்தில் கனமழையுமாக கண்டிப்பாக பதிவாகும். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் நிச்சயம் தீவிரமடையும். சில இடங்கள்ல கனமழை பெய்தாலும் சில இடத்துல மிக கனமழையும் மாலை மற்றும் இரவு நேரத்துல கண்டிப்பாக வெளுத்து வாங்கும். ஒவ்வொரு நாட்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு பல்வேறு மாவட்டத்துல 10 சென்டிமீட்டருக்கும் மேலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல கனமழையாக இருந்தாலும் சில இடங்கள்ல மிக கனமழையும் புரட்டி போட்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். ஆகவே தமிழ்நாடு மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களிலும் படிப்படியாக மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். தமிழக கடலோர மாவட்டங்கள் சற்றே எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்கள் தான் மழையினுடைய தீவிரம் மேலும் அதிகரிக்கும். ஏற்கனவே நம்ம தேதிகள் உங்களுக்கு நம்ம கொடுத்திருந்தோம். அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை பெரும்பாலான மாவட்டத்துல கண்டிப்பா இருக்கதாங்க செய்யும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் இனி வரும் நாட்கள்ல நம்ம மழையிலிருந்து தப்பிக்க முடியும். ஆகவே சொல்லி இருக்கக்கூடிய தேதிகள் படி நமக்கு மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரங்கள் மிக அதிகமாக பதிவாக போகுது. மாவட்ட வாரியாக எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பெய்யும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல்ல ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு நிறைய பொருட்கள் சிறந்த ஆஃபர்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட்லையுமே சேல் போயிட்டு இருக்கு. மறக்காம வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேரங்களில் கணிசமாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. ஏன்னா இதுவரைக்கும் மாலை மற்றும் இரவு நேரத்துல மட்டும்தான் மழை ரொம்ப தீவிரமா வந்ததை பார்த்தோம். ஆனா இனிமே வரக்கூடிய நாட்களில் பகல் நேரங்களிலும் மழை பொழிவு அப்படிங்கிறது சற்று தீவிரமடையும். பெரும்பாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக நமக்கு பதிவாகும். மாலை நேரங்களிலிருந்து நிறைய இடங்களில் நமக்கு மழை அதிகரிக்கிறது நம்ம பார்க்கிறோம். இரவு மற்றும் நள்ளிரவிலும் கனமழை பொறுத்தவரை சற்று தீவிரமாக காணப்படும். ஆகவே பெரும்பாலான பகுதிகள் மிதமான மழையாக பெய்தாலும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். ஆகவே தமிழ்நாடு முழுவதுமாக அநேக மாவட்டங்கள்ல கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் அடுத்து வரும் 48 மணி நேரத்துல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 70 முதல் 80% வரை இரவு மற்றும் நள்ளிரவிலும், அதே மாதிரி 30% மாலை மற்றும் பகல் நேரங்களுக்கு பிறகு, அதாவது மதியம் 2 மணிக்கு பிறகு நமக்கு பரவலாக மழை பொழிவுகள் தீவிரமடைய ஆரம்பிக்கும். வருகிற அக்டோபர் 12ஆம் தேதி வரை விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம தேதிகள் சொல்லியிருந்தபடி நமக்கு நல்ல மழை பொழிவு நிறைய மாவட்டங்களில் கிடைச்சிட்டு இருக்கு.
வருகிற அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் நமக்கு கடலோர பகுதிகளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வருகிற அக்டோபர் 12ஆம் தேதி வரை பெரும்பாலான இடங்கள்ல கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல 10 சென்டிமீட்டருக்கும் மேலாகவே மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால எந்தெந்த தேதிகளை நம்ம மழை கிடைக்கும்னு சொல்லியிருக்கோமோ அந்த தேதிகள் வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு மழை கிடைக்கும். அக்டோபர் 12 வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவு தொடர்ந்து காத்திருக்கு. சில சமயங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் சற்றே தீவிரமடையும் நண்பர்களே. அதனால ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் துல்லியமா நம்ம சொல்லிட்டு இருக்கோம், கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக வடகிழக்கு பருவமழை எப்பொழுது தொடங்கும், தீபாவளி அன்று மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அதையும் நம்ம பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய தேதி அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழையானது தொடங்க போகுது. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 18 தொடங்கி தொடர்ந்து அடுத்த வருடம் ஜனவரி மாதங்கள் வரைக்கும் நீடிக்கக்கூடும். ஆகவே எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவாகும் என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். மழை வாய்ப்பு முதல் மழை, பருவமழையினுடைய முதல் மழை தீபாவளி அன்றே நமக்கு வந்து தொடங்க போகுது. பருவமழை நமக்கு வந்து 18ஆம் தேதி அந்த காற்றுடைய திசை கடல் பகுதியிலிருந்து நேரடியாக வீச தொடங்கினாலும் வருகிற அந்த அக்டோபர் 20, 21, 22 ஆகிய தேதிகளில் மிதமானதிலிருந்து கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால். அதே மாதிரி உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு என பல்வேறு பகுதிகளில் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகளும் அந்த பண்டிகை நாட்கள்ல மிதமான மழை மற்றும் லேசான மழையாக எதிர்பார்க்கலாம். ஆனா அக்டோபர் 12 வரைக்கும் கனமழை ரொம்ப தீவிரமாக தாங்க இருக்கும். அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. பண்டிகை நாட்கள்ல மழை வருமா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம தெளிவுபடுத்தி நம்ம சொல்றோம். 20, 21, 22 மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையுமாக தீபாவளி நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். ஏன்னா பருவமழை நமக்கு அப்போதான் நமக்கு சரியாக தொடங்குது. ஒரு காற்று சுழற்சியும் தமிழகத்தை நோக்கி நெருங்கி வருகிறது நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக இந்த 12ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய மழை பொழிவு பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே போதுமான அளவுக்கு நமக்கு மழை கிடைச்சிரும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஏரிகள், குளங்கள் என எல்லாமே நிரம்புவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஏன்னா பருவமழை வருகிறதுக்கு முன்பதாகவே நிறைய பகுதிகளில் நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகிறோம். பெரும்பாலான மாவட்டங்கள்ல போதுமான அளவுக்கு மழை பொழிவும் நிச்சயம் காணப்படும். புயல் வாய்ப்புகள் மற்றும் புயல் சின்னங்கள் எப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கும் என்பது குறித்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா நமக்கு புயல் வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நவம்பர் 2வது மற்றும் 3வது வாரத்தில் தாழ்வு மண்டலங்கள் அல்லது புயல் சின்னங்கள் தமிழகத்தில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு 2வது மற்றும் 3வது வாரத்தில் தாழ்வு மண்டலங்கள் மற்றும் புயல் சின்னங்கள் தமிழகத்தில் கண்டிப்பா நமக்கு வந்து கரையை கடக்கும். ஏன்னா அந்த நாட்கள்ல தான் நமக்கு பருவமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் நமக்கு பெய்ததெல்லாம் நமக்கு சாதாரண ஒரு மழை பொழிவு தான். ஆனா இது இனிமே வரக்கூடிய பருவமழையில் பெய்யக்கூடிய மழை பொழிவு இன்னும் நமக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்ப பெய்யுற இந்த மழையே நம்மளால தாங்க முடியல. நிறைய இடங்கள்ல பாருங்க, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டத்திலையும் மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. ஏன்னா வெறும் வட தமிழ்நாட்டுல மட்டுமே நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறது இல்லை, தென் தமிழ்நாட்டிலும் இந்த முறை கடுமையான மழை வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில சரிவர மழை இல்லாத இடங்களிலும் இந்த வடகிழக்கு பருவமழையில நம்ம ரெட் அலர்ட் அப்படிங்கறத நம்ம கொடுத்துடலாம். கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த வருஷம் நவம்பர் மாதங்கள்ல தென் மாவட்டங்கள்ல நல்ல ஒரு அதிக மழை பொழிவுகளும் தொடர்ந்து நமக்கு வந்து காத்திருக்கு. எல்லாமே வட தமிழ்நாட்டுல மட்டுமே நமக்கு மழை பெய்ய போறதில்லை, தென் தமிழகத்திலும் நல்ல ஒரு தீவிரமான மழையானது கண்டிப்பாக இருக்கும். கடந்த ஆண்டுகள்ல எப்படி நமக்கு அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல குறுகிய காலகட்டங்களே 40 சென்டிமீட்டர், 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். ஆகவே தொடர்ந்து இப்படிப்பட்ட மழை பொழிவுகள் வடகிழக்கு பருவமழையில அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே இந்த வருஷமும் நல்ல ஒரு மழை தீவிரம் தென் மாவட்டங்கள்ல அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நவம்பர் 2வது மற்றும் 3வது வாரத்திலும் அதிகமான தாழ்வு மண்டலங்கள், புயல் சின்னங்கள் தமிழகத்தில் கண்டிப்பா கரையை கடக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நவம்பர் 2வது மற்றும் 3வது வாரத்திலும் தாழ்வு மண்டலங்கள், புயல் சின்னங்கள் தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம அறிவித்தபடி நிறைய மாவட்டங்கள்ல கனமழையினுடைய தீவிரமும் கண்டிப்பாக காணப்படும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையிலும் கடலோர மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் கண்டிப்பாக இந்த வருஷம் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட்கான எச்சரிக்கைகள் கண்டிப்பாக நம்ம தரோம். பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகளும் ரொம்பவே தீவிரமாக இருக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக கனமழை மட்டும் தொடர்ந்து பதிவாகும். ஆகவே இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அதிக மழை பொழிவு, அதாவது கூடுதல் மழையாக தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். குறைவான மழை பொழிவு அப்படிங்கிறது இல்லை. தற்பொழுது தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள்ல பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து தென் மாவட்ட பகுதிகள் மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மழை சரிவர பெய்யாத இடங்களிலும் நிச்சயமாக மழையினுடைய தீவிரமும் அதிகமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். இன்னும் நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி உள்ளிட்ட இடங்களிலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு பரவலாக கனமழையும் எதிர்பாருங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து எந்தெந்த தேதிகளிலும் தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலங்கள் உருவானாலும் உடனுக்குடன் நம்ம சேனல்ல வந்து அறிவிக்க போகிறோம். அதனால நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா நமக்கு வந்து காலை நேரங்களில் உங்களுக்கு தெளிவான வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அறிவித்தபடி 12ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து நீடிக்க போகுது. அக்டோபர் 18க்கு அப்புறம் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி நேரடியாக தமிழகத்தில் கரையை கடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.